Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். பெரியவா காலத்தில் வாழ்ந்த மகான் பகுதியில் சேஷாத்ரி சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறு தொடர்ந்து பார்த்துன்னு இருக்கோம். சேஷாத்ரி சுவாமிகள் பக்தர்கள் எல்லாருக்குமே எவ்வளவு அனுகிரகங்கள் பண்ணியிருக்கா, எப்படியெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா அப்படின்றத தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். போன பகுதியில் திருவண்ணாமலை பிரம்மோற்சவத்திற்காக தயாரான தேர் புறப்பட்ட கொஞ்ச நேரத்தில் ஒரு பள்ளத்தில் மாட்டின்றெடுத்து சேஷாத்ரி சுவாமிகளோட அனுகிரகத்தால் பள்ளத்துலேருந்து அந்த தேர் எப்படி வெளியில் வந்தது அப்படின்றத தெரிஞ்சுட்டோம். இந்த மாதிரி சேஷாத்ரி சுவாமிகள் நிறைய அனுகிரகங்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய ஆசீர்வாதங்கள் எல்லாருக்குமே பண்ணியிருக்கார். இந்த மாதிரி காமகோட்டியார் வம்சத்தில் பராசக்தியோட அருளால் தோன்றின சேஷாத்ரி சுவாமிகள் 40 வருஷ காலம் திருவண்ணாமலையிலேயே இருந்து நிறைய அற்புத செயல்களை பண்ணி தன்னோட விசித்திரமான நடையுடை பாவனைகளாலும் சிறந்த உபதேச மொழிகளாலையும் பண்டிதர்கள்லேருந்து பாமரர் வரைக்கும் ஏழை பணக்காரர்னு எந்த வித்தியாசமும் இல்லாமல் அனுகிரகம் பண்ணியிருக்கார். நம்மளோட பதிவுலேயே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வேத்து மனுஷா வித்தியாசமே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சரிசமம். அவருடைய திவ்ய சக்தியினால ஆறுதலும் நன்மையும் அடைஞ்சவா நிறைய பேர் இருக்கா. திருவண்ணாமலையில் இருக்கிற மக்கள் அவரை பேசும் தெய்வமாவே நினச்சி பக்தி பண்ணியிருக்கா. சிலர் அவரை அவதார புருஷர் அப்படின்னு புகழ்ந்திருக்கா. சிலர் இந்த ஊர்ல 3 லிங்கம் இருக்கு, ஒன்று அருணாச்சலேஸ்வரர், இன்னும் ஒன்று ரமண மகரிஷி, மூன்றாவது சேஷாத்ரி சுவாமிகள்னு ரொம்ப பெருமையோட சொல்வாளாம். இந்த மாதிரி ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் எல்லாராலையுமே கொண்டாடப்பட்டு தெய்வீக சக்தி வாய்ந்த ஒரு சிறந்த மகானா விளங்கின்றிருந்தார். சேஷாத்ரி சுவாமிகள் ஸ்ரீ பராசக்தியை நினச்சி கடுமையாக தவம் பண்ணி ஞான சித்தியை பெற்றவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் நானே பார்வதி தேவி அப்படின்றது அடிக்கடி சொல்கிற விஷயம்தான். ரமண மகரிஷியை பார்த்து இவன்தான் என் குழந்தை ஸ்கந்தன் அப்படின்னு சொல்வார் சேஷாத்ரி சுவாமிகள். ரமண மகரிஷியை விட சேஷாத்ரி சுவாமிகள் வயசுல பெரியவர். அதனால அவ்வூர் வாசிகள் எல்லாருமே சுவாமிகளை அண்ணன் அப்படின்னும் மகரிஷிய தம்பி அப்படின்னும் சொல்லுவா. இது வயது வித்தியாசத்தினால சொல்லப்படுறதோ தவிர ஞான நிலையில ரெண்டு பேருக்குமே சிறிதளவு கூட வேற்றுமை வித்தியாசமே கிடையாது. சேஷாத்ரி சுவாமிகளே இதை எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கார். இங்கன்னா என்ன அங்கன்னா என்ன, ரெண்டுமே ஒன்று தான். அதாவது தானும் ரமண மகரிஷியும் இரண்டல்ல ஒன்று தான் அப்படின்றத நிறைய இடத்துல சேஷாத்ரி சுவாமிகள் நமக்காக சொல்லியிருக்கார்.
சேஷாத்ரி சுவாமிகள் ரமண மகரிஷிகளை முதன் முதலா திருவண்ணாமலையில தான் சந்திச்சார். அந்த சம்பவம் ரொம்ப ஆச்சரியமானது. சேஷாத்ரி சுவாமிகள் ரமண மகரிஷியை எங்க சந்திச்சார், எப்படி சந்திச்சார் தெரியுமோ? ஒரு நாள் பகல் 12 மணி இருக்கும். அந்த நேரத்துல வெங்கடாச்சல முதலியார் அப்படின்றவர் சிவகங்கையில நீராடின்னு இருந்தார். அப்போ ஆயிரங்கால் மண்டபத்துல சில துஷ்ட சிறுவர்கள் என்ன பண்ணா, ரொம்ப கூச்சல் போட்டுண்டு சத்தம் போட்டுண்டு பாதாள ஈஸ்வரன் கோவிலுக்குள்ள கல்லை தூக்கி தூக்கி வீசி எரிஞ்சின்னு இருந்தா. இதை தடுக்கணும்னு நினைச்ச முதலியார் அவளெல்லாம் அதட்டினபடியே அங்க வேகமா போனார். அப்போ திடீர்னு சுவாமிகள் அங்க வந்து அந்த சிறுவர்களெல்லாம் அதட்டி மிரட்டி அங்கேருந்து வெளியே அனுப்பினார். அதுக்கப்புறம் முதலியார்கிட்ட வந்து, என் குழந்தை இந்த கோவிலில் தவம் பண்றான் பார் அப்படின்னு சொன்னார். முதலியாருக்கு ஒண்ணுமே புரியல. என்னது இவரோட குழந்தையா, இவருக்கு ஏது குழந்தை அப்படின்னு யோசிச்சுட்டு, உங்களுக்கு ஏது சுவாமி குழந்தை அப்படின்னு கேட்டார். உனக்கு தெரியாதா, நான் தான் பார்வதி, உங்ககிட்ட முன்னாலேயே சொல்லியிருக்கேனே, நீ மறந்துட்டியோ? வா வா, என் குழந்தை உள்ளதான் இருக்கா, காட்டுறேன் அப்படின்னு சொல்லி முதலியாரை கையை பிடிச்சு அங்கே அழைச்சிட்டு போனார். அங்கே போய் பார்த்த முதலியார் ஆச்சரியத்தில் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டார். ஏன் தெரியுமா? அங்கே சிவலிங்கத்துக்கு பின்னாடி ஒரு சிறுவன் ஒரு மரக்கட்டை மாதிரி அசையாம சமாதி நிஷ்டையில் இருக்கிறத பார்த்தார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சில பேரோட உதவியால அந்த சிறுவனை வெளியில கொண்டு வந்தா. அந்த பால யோகியோட ரெண்டு தொடையிலையுமே அரை அங்குல ஆழத்திற்கு பூச்சி அரிச்சிருந்தது, ரத்தம் கசிஞ்சுட்டே இருந்தது. ஆனா அந்த யோகி சிறுவனுக்கு எதுவுமே தெரியல. அப்போ சுவாமிகள் முதலியாரோட முதுகுல ஓங்கி தட்டி, பாத்தியா இவன் தான் என் குழந்தை ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிட்டார். அதுக்கப்புறம் முதலியார் அந்த யோகிக்கு ரொம்ப அன்பா வினயத்தோட கொஞ்சம் ஆகாரம் கொடுத்து தொடைகளுக்கு மருந்து தடவி உபசாரம் பண்ணார். இந்த மாதிரி சிறந்த தவயோகியும் யோக நிஷ்டரும் ஜீவன் முக்தருமாகிய ரமண மகரிஷிய அன்னைக்கு தான் இந்த உலகமே தெரிஞ்சின்றது. பார்வதி தேவி தன்னோட ஞான குழந்தைய இந்த பூவுலக மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த நாள் அன்னைக்கு தான். இதுதான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளும் ஸ்ரீ ரமண மகரிஷிகளும் சந்திச்ச அதிசயமான சம்பவம். அன்னிய தினத்திலேருந்து சேஷாத்ரி சுவாமிகள் அந்த பால யோகிய ரொம்ப அன்போட பாதுகாத்து ஆதரிச்சுட்டு வந்தார். ரமண மகரிஷிகளோட அருள் சக்தியுமே அபாரமானது. சேஷாத்ரி சுவாமிகளோட பாதார விந்தங்களுக்கும் ரமண மகரிஷியோட பாதார விந்தங்கள்லையும் அவளோட தெய்வ கடாட்சங்களை நினச்சி அவளுக்கு நாம் ரொம்ப ஸ்ரத்தையாக நம்மளுடைய சமர்ப்பணங்களை தெரிவிக்கணும்.
சேஷாத்ரி சுவாமிகள் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அனுகிரகம் ஒருத்தருக்கு பண்ணியிருக்கா. அது யாரு என்னன்றதை அடுத்த பகுதியில் தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Namba Aathu Periyava சேனலுடன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.